ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் ஈவினிங் ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறேன். அதை தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். எங்கள் ஏரியாவிலலாம் நல்ல மழையாக இருக்குது. நான் சூடாக எப்போதும் காரம் தானே பண்ணுறோம். இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக ஒரு ஸ்வீட் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் நான் இன்றைக்கி ஸ்வீட் பண்ண போகிறேன். என்ன ஸ்வீட்டுனா, அந்த ரவையில் ஒரு பணியாரங்க ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் அந்த பணியாரம் பண்ண போகிறேன். இப்போ நம்ம ரவையை வந்து எனக்கு தேவையான அளவுக்கு, அது ஒரு 5-6 வந்தால் கூட போதும் எங்களுக்கு, அதனால் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சம் போல் நம்ம இனிப்பாக இருக்கனால கொஞ்சம் போல் உப்பு போட்டுக்கலாம். அடுத்தது வந்து இதுக்கு வந்து ரெண்டே ரெண்டு அரிசி ஸ்பூனில் வந்து அரிசி மாவு, சரிங்களா?
ரவை பணியாரமா?
அவ்வளோதான். ஆமாம், நல்லாயிருக்கும். அடுத்தது வந்து சர்க்கரை. இந்த சர்க்கரையில் வந்து நான் கொஞ்சம் ரவா லட்டு பண்ணும்போது பொடி பண்ணேன், அதையும் தூக்கி அதில் போட்டேன். அதனால தான் அப்படி தெரியுது. தேவையான சர்க்கரை போட்டுக்கலாம், வேணும்னா போட்டுக்கலாம், ரொம்ப சுகர் வேண்டாம். அதுக்கப்புறம் இதை வந்து ஒரு தண்ணி ஊற்றி நம்ம ஒரு 10 நிமிஷம் இதை ஊற வச்சிடணும். ஏன்னா அந்த ரவை கொஞ்சம் ஊறணும் பார்த்தீங்களா, அதுக்கு தான். அப்போ தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் தண்ணியாக வைக்கலாம், ரவை இழுத்துக்கும். இது கொஞ்சம் அப்படியே ஒரு 10 நிமிஷம் நான் அதுக்குள்ளே டீ போட்டு வந்தேன். ஏன்னா ஸ்வீட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடி டீயை குடிச்சிடலாம், அதுக்கப்புறம் வந்து ஸ்வீட் சாப்பிடலாம். இல்லைன்னா ஸ்வீட் சாப்பிட்டுட்டு டீ குடிச்சிங்கன்னா சப்புன்னு இருக்கும். அதனால் இது ஊறட்டும். அதுக்குள்ளே நான் போய் டீயை போட்டு டீயை குடிச்சிட்டு வந்து சுடுறதுக்கு சரியாக இருக்கும். மணி 10 நிமிஷத்தில் ஊறட்டும், 10 நிமிஷம் ஊறட்டும், மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், 10 நிமிஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. எப்படி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? நம்ம தண்ணி கொஞ்சம் தண்ணியாக தான் வச்சோம், ஆனால் பார்த்தீங்களா கட்டி ஆயிடுச்சு. ரவை இழுத்துக்கும். இப்போ நம்ம இது சர்க்கரை நான் பார்த்தேன், இல்லை சர்க்கரை கொஞ்சம் இல்லை, அதனால் கொஞ்சம் போல் சர்க்கரை போட்டுக்கிறேன். அடுத்தது கொஞ்சம் போல் கண்டிப்பாக ஆப்ப சோடா போடணுங்க. சும்மா ஒரு பிஞ்சு போட்டுட்டு நான் என்ன பண்ண போகிறேன்னா ஒரு ஸ்பூன் நெய் போட போகிறோம். இதுக்கு கொஞ்சம் நெய் போட்டால் தான் இந்த அப்பம் வந்து டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். வேணும்னா நம்ம தண்ணியாக ஊற்றிக்கலாம் கொஞ்சம், இல்லைன்னா அப்படியே இருக்குது நம்ம போட முடியும்னா அப்படியே போட்டுடலாம், கரெக்டாக இருக்கும். நான் வந்து கையில் தான் போட போகிறேன் எடுத்து, அதனால் ஸ்பூன் எடுத்துடுறேன், கரெக்டாக இருக்கும். இப்போ நான் வந்து ஆல்ரெடி இங்கே எண்ணெய் வந்து நான் காய வச்சுருக்கேன். அதனால் அப்படியே எடுத்து போட போகிறேன். பாருங்க, சின்ன சின்னதாக.
இதை எடுத்துட்டு காமிக்கிறேன். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஒட்டாமல், எண்ணெயும் ரொம்ப குடிக்காது. நம்ம வந்து நிறைய டீப் ஃப்ரை பண்ணுற மாதிரி எண்ணெய் ஊற்றி பண்ணணும்னு கிடையாதுங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கூட இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். இதே நீங்கள் வந்து பணியார குழி இருந்ததுன்னா பணியார குழியில் கூட இந்த மாதிரி வச்சு கூட பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? ரெண்டு வந்து கொஞ்சம் பெருசாக போட்டேன். இப்போ வந்து இன்னும் மொத்தத்தையும் எடுத்துட்டு நான் உங்ககிட்ட பிச்சு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? நான் எடுத்த மாவுக்கு 11 பணியாரம் வந்திருக்கு. இப்போ இது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஏன்னா ரவையும் போட்டிருக்கோம். இது எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இந்த வெட்டு கேக்கு நம்ம சாப்பிட்ருக்கோம்ல, அதே மாதிரி இருக்கும். இந்த டீ கடையில் வெட்டு கேக் வச்சுருப்பாங்களா, அதே மாதிரி தான் இருக்கும். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கும். உள்ளே சாஃப்டாக இருக்கும், வெளியில் வந்து கிறிஸ்பியாக இருக்கும். எப்போதும் நம்ம கோதுமை மாவில் தானங்க செய்கிறோம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பார்ப்போம், நல்லா இருக்கும். நான் ஒரு வாட்டி செஞ்சு பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. சரி அதான் இன்றைக்கி செஞ்சுருவோம் அப்படின்ட்டு தான் வீடியோவாக எடுத்தேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்கள் நாங்கள் சாப்பிட்டு பார்க்க போகிறோம். மழைக்கு நல்ல எதமாக பிள்ளைங்களுக்கு வெளியில் போய் வாங்காமல் வீட்டிலே ரவா வீட்டில் வச்சுருப்போம், சக்கரை வீட்டில் வச்சுருப்போம். அதனால் இதை வச்சு செஞ்சு பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் நம்ம இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.